அப்பா,
கொஞ்ச நாளா இந்த இருமல் மட்டும் நிக்கவே மாட்டேங்குதுமா. இருமி இருமி நெஞ்செல்லாம் வலிக்குதுமா.
அதுக்கு தான்ப்பா நான் ஒரு மருந்து வாங்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு அதை சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சீக்கிரம் குடுமா, நான் சாப்பிட்டு படுக்கிறேன்.
சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ.
ராத்திரி சாப்பிட்ட பிறகு இதுல ஒரு அரை மூடி எடுத்து தண்ணியில கலந்து உங்க அப்பா கொடு. அதே மாதிரி நீயும் ஒரு அரை மூடி கலந்து குடி, சரியா?
அக்கா,
ஆ தமிழ்,
எதுவும் வேலையா இருந்தீங்களா? நான் ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தமிழ், சொல்லு.
ஒன்றும் இல்லக்கா, அவங்க ஏதோ வேலையா வெளியே போயிருக்காங்க, அதனால வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாங்க. அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
சொல்லு தமிழ். என்ன தமிழ்,
இல்ல, பாட்டி என்ன நாளைக்கு சமைக்க சொல்லிட்டாங்க, அதை வச்சுதான் நான் மறு வீட்டுக்கு போறேனா இல்லையான்னு முடிவெடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்க அம்மாவை விட்டு இங்க வந்ததுல இருந்து எனக்கும் எங்க அம்மாவை எப்படா பாப்போன்னு இருக்கு. அதுவும் இல்லாம எனக்காக அவரும் உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இனி அவர் வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா அதுக்கு நான் நல்லா சமைக்கணும். ஆனா எப்படி அதை செய்ய போறேன்னு தான் தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
இதுல என்ன உனக்கு பயம் வேண்டியிருக்கு? உண்மைய சொல்றேன், இப்ப நீ ரொம்ப நல்லா சமைக்க கத்துக்கிட்ட தமிழ். ஆ, அன்னைக்கு ஒரு நாள் நீ ரசம் வச்சிருந்த பாரு, உண்மையாவே அது அவ்ளோ நல்லா இருந்துச்சு. அதனால நீ திருப்தியோட இத பண்ணு. கண்டிப்பா நாளைக்கு உன்னால நல்லா சமைக்க முடியும்.
நிஜமாவாக்கா சொல்றீங்க?
ஆமா தமிழ், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நாளைக்கு சமையல் பண்ணி சும்மா அசத்த போற பாரு.
அப்படியாக்கா?
<laughs> இந்நேரம் மலரவங்க அப்பாவும் நம்ம கொடுத்த மருந்தை சாப்பிட்டு மயங்கி கிடப்பாங்க. நம்ம போய் ஜமாய்த்திர வேண்டியதுதான். ஐயோ, இவங்களா?